தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை அனைத்து கட்சிகளும் தீவிரமாக மேற்கொண்டுள்ளன. இந்த தேர்தலில் கடந்த முறையை விட அதிக இடங்களை கைப்பற்றும் முயற்சியில் பாஜனதா தீவிர களப்பணியாற்றி வருகிறது. சமீப காலமாக அண்ணாமலை தனி கட்சி தொடங்க போகிறார், நயினார் நாகேந்திரனால் ஓரங்கட்டப்பட்டு விட்டார் போன்ற செய்திகள் பாஜகவுக்குள் பரவிய நிலையில் அவரது டெல்லி பயணம் கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமித்ஷா இல்லத்தில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முதலில் பேசிய அமித்ஷா தமிழகத்தில் கட்சியின் அமைப்பு நிலை மற்றும் கூட்டணி நிலவரம் குறித்து கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, அமைப்பு ரீதியாக பாஜக வலுப்பெற்று வருகிறது. ஆனால் தேர்தலை சந்திக்கும் அளவுக்கு பூத் கமிட்டிகள் இன்னும் முழுமையாக உருவாக்கவில்லை. தற்போது அறுபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் மட்டுமே நாம் வலுவாக இருக்கிறோம். இப்போதைய கூட்டணியை மட்டும் வைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்தால் எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. தேமுதிக, பாமக, அமமுக போன்ற கட்சிகளையும் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி தலைவராகவும் முதல்வர் வேட்பாளராகவும் அறிவித்துள்ளோம். இந்த சூழலில் உங்கள் ஆதரவாளர்கள் அவரை விமர்சிப்பது கூட்டணிக்கு பாதகமாக இருக்காதா என்றும் ஜே பி நட்டா கேட்கும். அதற்கு அண்ணாமலை, நானோ பல பேட்டிகளில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக அமர வைப்பதற்காக உழைப்போம் என்றும் வெளிப்படையாக கூறியிருக்கிறேன். உள்ளடி வேலை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. திமுக ஐடி விங் சார்ந்தவர்கள் தான் என் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் வதந்திகளை பரப்புகிறார்கள் என விளக்கமளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அமித்ஷா பேசுகையில், நீங்கள் மாநில தலைவராக இருந்த போதும் தற்போது செய்து வரும் பணிகளும் எங்களுக்கு தெரியும். உங்களிடம் சில தவறுகள் இருக்கலாம், அதை திருத்திக் கொள்ளுங்கள். கூட்டணிக்கு எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது. விரைவில் சென்னை வருகிறேன். அப்போது சிறு சமூக தலைவர்கள் மற்றும் இயக்க பிரதிநிதிகளை சந்திக்க இருக்கிறேன். அவர்களை ஒருங்கிணைக்கும் பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக நியமித்ததற்கும் காரணம் உண்டு. உங்களுக்கான அங்கீகாரம் சரியான நேரத்தில் வழங்கப்படும் என கூறியுள்ளார். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, கட்சியில் எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. கோவா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் நீங்கள் கொடுத்த பணிகளை முழுமையாக செய்து முடித்துள்ளேன். ஆனால் என் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கப்படுகிறார்கள். கும்பகோணம் கூட்டத்திற்கு முன்பே கூட சிலர் நீக்கப்பட்டனர். இதை சொல்ல உங்களை தொடர்பு கொண்ட போது அழைப்பை எடுக்கவில்லை என கூறியுள்ளார். அண்ணாமலையை தொடர்ந்து நயினார் நாகேந்திரனும் விரைவில் டெல்லி அழைக்கப்படுவார் என கூறப்பட்ட நிலையில் நேற்றிரவு ஒன்பது மணி அளவில் டெல்லி கிருஷ்ணமேனன் ரோட்டில் உள்ள மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவின் இல்லத்துக்கு சென்று அவரை சந்தித்தார். பத்து இருபது மணியளவில் அவர் வெளியே வந்தார். இந்த சந்திப்பு குறித்து நயினார் நாகேந்திரன் கூறுகையில், மத்திய உள்துறை மந்திரியுடனான சந்திப்பு மரியாதை நிமித்தமானது.
பாஜனதா தேசிய செயல் தலைவரை இன்று காலை தலைமையகத்தில் சந்தித்துவிட்டு சென்னை திரும்புவேன் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் அதிமுகவிடம் கடந்த தேர்தலை விட கூடுதல் தொகுதிகளை பெற்று போட்டியிட உள்ளதால் அதிக செல்வாக்கு உள்ள தொகுதிகளில் தீவிரமாக கட்சியினர் பணியாற்ற நயினார் நாகேந்திரனுக்கு அமித்ஷா உத்தரவிட்டுள்ளார். ஜனவரி இரண்டாவது வாரத்தில் பிரதமர் Modi தமிழ்நாடு வரும்போதும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் பொதுக்கூட்டத்தை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக வெல்ல வாய்ப்புள்ள ஐம்பது தொகுதிகளின் பட்டியலை அமித்ஷாவிடம் நயினார் நாகேந்திரன் அளித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பரமக்குடி, சாத்தூர், பட்டுக்கோட்டை, பாளையங்கோட்டை, நாங்குநேரி தொகுதிகளும் மேற்கு மண்டலத்தில் கோவை வடக்கு, கோவை தெற்கு, கவுண்டம்பாளையம், பல்லடம், சூலூர், சிங்காநல்லூர் ஆகிய தொகுதிகளும் பட்டியலில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் மயிலாப்பூர், தியாகராய நகர், விருகம்பாக்கம், வேளச்சேரி தொகுதிகளும் தென் மாவட்டங்களில் குமரி, குளச்சல், கிள்ளியூர், நாகர்கோவில், நெல்லை, மதுரை வடக்கு தொகுதிகளுக்கும் பட்டியலில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பட்டியலின் அடிப்படையில் தொகுதி பங்கீடு குறித்து அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் பாஜக திட்டமிட்டுள்ளது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வாய்ப்பு உள்ள பதினைந்து தொகுதிகளின் பட்டியலையும் அமித்ஷாவிடம் நயினார் நாகேந்திரன் கொடுத்ததாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி மற்றும் தன்னை குறித்து கடந்த காலங்களில் அண்ணாமலைக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் தற்போது விமர்சிப்பது குறித்து புகாராக அளிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக பாஜகவில் இதுவரை இல்லாத கலாச்சாரமாகும் தனிநபர் புகழ் பாடுவதும் ரசிகர் மன்றம் ஆரம்பிப்பது என அண்ணாமலையின் ஆதரவாளர்களின் செயல்பாடுகள் குறித்தும் நயினார் நாகேந்திரன் விரிவாக விளக்கம் அளித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.